புதுச்சுரண்டை சேகரத்தின் பெண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், ஜெபம் ஐக்கியம் சேவையுடன் வளர்ந்து வரும் சங்கம், ஜெப ஐக்கியம் சேவையுடன் வளர்ந்து வரும் சங்கம். புதுச்சுரண்டை ஆலயத்தில் கூடி வந்தோம் பெண்கள், கூடி வந்தோம் பெண்கள். அகிலம் படைத்த ஆண்டவர் நீர் எழுந்தருள வேண்டும், அகிலம் படைத்த ஆண்டவர் நீர் எழுந்தருள வேண்டும். புதுச்சுரண்டை சேகரத்தின் அருமையான பெண்கள், அருமையான பெண்கள், ஆண்டவரின் புகழ் பாடும் அழகு நிறைந்த பெண்கள், ஆண்டவரின் புகழ் பாடும் அழகு நிறைந்த பெண்கள். பரமன் புகழ் பாடி வரும் பாண்டியாபுரம் பெண்கள், பாண்டியாபுரம் பெண்கள், பரிசுத்த அலங்காரத்துடன் தொழுது கொள்ளும் பெண்கள், பரிசுத்த அலங்காரத்துடன் தொழுது கொள்ளும் பெண்கள். சீயோன் குமாரத்திகள் சின்னத்தம்பி நாடார் பெண்கள், சின்னத்தம்பி நாடார் பெண்கள், சிங்காரமாய் துதி பாடும் சிறப்புடைய பெண்கள், சிங்காரமாய் துதி பாடும் சிறப்புடைய பெண்கள். ரட்சிப்பின் கனி கொடுக்கும் இரட்டை குளம் பெண்கள், இரட்டை குளம் பெண்கள், இரட்சகரை அறிவித்திடும் அன்புடைய பெண்கள், இரட்சகரை அறிவித்திடும் அன்புடைய பெண்கள். இனிமையான இசை பாடும் புலைய நேரி பெண்கள், புலைய நேரி பெண்கள், கூடி வந்து பணிந்து கொள்ளும் பண்பு மிக்க பெண்கள், கூடி வந்து பணிந்து கொள்ளும் பண்பு மிக்க பெண்கள். மன்னாதி மன்னன் இயேசுவை மகிமைப்படுத்தும் பெண்கள், மகிமைப்படுத்தும் பெண்கள், மகிழ்வுடனே ஆராதிக்கும் புதுச்சுரண்டை பெண்கள், மகிழ்வுடனே ஆராதிக்கும் புதுச்சுரண்டை பெண்கள். பெண்கள் ஞாயிறில் நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம். பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம் இறுதி வரை காப்போம், பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம் இறுதி வரை காப்போம். வாழியவே வாழியவே புதுச்சுரண்டை சேகரம், புதுச்சுரண்டை சேகரம், வாழியவே நீடூழி ஊழி சதா காலம், வாழியவே நீடூழி ஊழி சதா காலம்.